Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நீங்க மதுரை வீரன் மாநாடு நடத்துவீங்களா? கருப்புசாமி மாநாடு நடத்துவீங்களா?
ம்.
பாண்டிசாமி மாநாடு நடத்துவீங்களா? ஏன் முருகன் மாநாடு நடத்துறீங்க? எந்த மதுரை மக்கள் மாநாட்டுக்கு வந்தா?
அப்ப அவ்வளவு கூட்டம் வந்ததையா? கூட்டத்தை நீங்க பாத்தீங்கல்ல?
ஆர்எஸ்எஸ் பிஜேபி எந்த வழியில வேணாலும் வருவாங்க. வட மாநிலங்கள்ல ராமரை கையில் எடுத்தாங்க, அதனால வட மாநில பெரிய கலவரமே ஏற்பட்டுச்சு.
ம்.
நீங்க குமரனை காக்கணும், குன்றத்தை காக்கணும் தான் கூட்டம் நடத்துனீங்க, பக்தர்கள் மாநாடு போட்டீங்க.
ஆமா. ஆமா.
ஏன் மதுரையில் உள்ள பக்தர் யாரும் வரல? ஹெச் ராஜாலேருந்து வானதி சீனிவாசன் வரைக்கும் கீழே உட்காந்துருந்தாங்க.
ஆமா. ஏ முருகர் மாநாடு தானே தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த
இல்லை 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 இல்லை, அது பிஜேபியுடைய மாநாடு. அண்ணன் தம்பியா மாம மச்சானா இருக்கிற இந்த சமூகத்துக்குள்ள சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் ஊக்குவிக்கிற இயக்கமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற அமைப்புகள் இருக்கு. மிஞ்சி போனா ஒரு லட்சத்துக்குள்ளதான் இருப்பாங்க. ஆனா இதற்கு அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்னாடி இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஐந்து லட்சம் பேரை இந்த திடல கூட்டுவோம். மதுரை ஆதீனம் இந்த மாநாடு கலந்துக்கிட்டாரானா கிடையாது. ஏன்னா மோடியா லேடியான்னு கேட்டவங்க, அப்படி வழி வந்தவங்க இந்த மாநாட்டில் போய் உட்கார்ந்துருக்காங்க. எடப்பாடி அதிக வாக்கு சதவீதத்தை சட்டமன்ற உறுப்பினர் கையெழுத்தாங்க. தென் தமிழகத்தை பிடிக்க முடியல அவங்களால. இப்ப தென் தமிழகத்தை பிஜேபி வச்சு கையகப்படுத்தணும். முருக பக்தர் மாநாடு தானே, முருகன் தமிழ் கடவுள் தானே, தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல தான் அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி ஏன் தீர்மானம் போடல?
ம். newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விசிகேவில் இருந்து மாநில இளைஞரணி துணை செயலாளர் மாலின் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. பார்த்தேன்
முருகர் மாநாட்டில் வந்த கூட்டத்தை பார்த்தீங்களா?
பார்த்தேன் மதுரையில் முருக பக்தர் மாநாடுன்ற பேரில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் போன்ற அமைப்புகள் இந்த மாநாடு நடத்திருக்காங்க.
ஸோ உங்களது கருத்து? ம். ம். ம்.
அது முருகர் பக்தர் மாநாடு கிடையாது.
ஏ முருகர் மாநாடு தானே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த
இல்லை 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 இல்லை, அது பிஜேபியுடைய மாநாடு. அவங்க அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஒரு ஒரு பத்து நாளாக மதுரையில் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி அதை மக்களை வந்து பார்க்க வச்சு அது முருக ஆறுபடை வீடு இங்கே தான் இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய அஜெண்டாவோட அரசியல் பண்ணாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்னைக்கு ஃபெயிலியர் தான். இது எப்படி ஃபெயிலியருங்கன்னா, நீங்கள் எதற் எதற்காக மாநாடு நடத்துகிறாங்க? மதுரையில் இருக்க திருப்பரங்குன்றம் குன்றத்தை காக்கணும், குன்றத்து குமரனை பாதுகாக்கணும் தான் அவங்க மாநாடு நடத்துகிறாங்க.
ஆமாம்.
அதுவே வெற்றி பெறலையே. எந்த மதுரை மக்கள் மாநாட்டுக்கு வந்தான்?
அப்போ அவ்வளோ கூட்டம் வந்ததையா? கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கல்ல?
அவ்வளோ
அப்படியே டிவியில் நம்ம நாங்களே இங்கே டிவியில் உட்காந்து தான் பார்த்தோம்.
நான் நானே ஏன்னா எங்களுடைய வீட்டுக்கும் அதுக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் ஒன்று.
அவ்வளோ மக்கள் உட்காந்துருந்தாங்க. ஓ ஓ
ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, நான் தொடர்ந்து காலையில் அங்கே போய் பார்க்குறோம், மாநாடு எப்படி நடக்குன்னு பார்க்குறோம். ஒரே ஒரு விஷயம் தான், வட மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும் வந்த கூட்டம் தான் ஒழிய தென் மாவட்டத்திலையும் மதுரையிலையும் கூட்டம் கிடையாதுல்ல. நீங்கள் குமரனை காக்கணும், குன்றத்தை காக்கணும் தான் கூட்டம் நடத்துனீங்க, பக்தர்கள் மாநாடு போட்டீங்க.
ஆமா ஆமா.
ஏன் மதுரையில் உள்ள பக்தர் யாரும் வரல? என்ன காரணம்? நீங்கள் நடத்துகிற மாநாடை மதுரை மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. இதான் உண்மை. நீங்கள் முருகன் ஒதுக்குறாங்க.
சரி, மதுரை மக்கள் பிஜேபியை ஒதுக்குறாங்களா? ஆ
ஏன்னா நீங்கள் அந்த மாநாட்டில் யார் கலந்துக்கிட்டா? அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், இவங்களை எதுவும் மேடையில் பேச வச்சாங்களா?
ம்
கிடையாது. சரி, அந்த மாநாட்டில் யார் யாருக்கு பிஜேபியில் நிர்வாகிகள் கலந்துக்கிட்டா? ஹெச் ராஜாலேருந்து வானதி சீனிவாசன் வரைக்கும் கீழே உட்காந்துருந்தாங்க, யாரும் மேடைக்கு போகல.
ஆமா.
நயினார் நாகேந்திரனும் பவன் கல்யாணு, அண்ணாமலை, இவங்க மூணு பேருக்கு தான் மேடையில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக பேச வச்சாங்க. மற்றவர் மடாதிபதிகள். இந்த மடாதிபதிகளில் கூட மதுரை ஆதீனம் கலந்துக்கலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மதுரை ஆதீனம் இந்த மாநாடு கலந்துக்கிட்டாரானா கிடையாது. ஏன்னா மதுரை ஆதீனத்திற்கு இப்போதான் புரிஞ்சிருக்கு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற இயக்கங்கள் என்ன செயல் திட்டத்தோடு நம்மளை அணுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனைக்கு போறேன்னு சொல்லிட்டு மாநாட்டை கேன்சல் பண்ணிட்டார்,
மாநாடுக்காவே உடம்பு முடியலன்னு சொல்லிட்டாருங்கிறீங்களா?
சொல்லிட்டாரு. இதான் உண்மை. ரெண்டாவது, அங்கே போட்ட சேரு வந்து எழுபதாயிரம் சேரு தான், எழுபதாயிரம் சேரு தான். நாங்கள் நான் பர்டிகுலராக சொல்லணும்னா பிஜேபியில் இருக்கிற முன்னணி பொறுப்பாளர்கிட்ட பேசிட்டு தான் தகவலை சொல்கிறேன். எழுபதாயிரம் சேரு தான். மிஞ்சி போனால் ஒரு லட்சத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் இதற்கு அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்னாடி இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஐந்து லட்சம் பேரை இந்த திடலை கூட்டுவோம், குன்றத்தை காக்கிறதுக்கு, குமரனை காக்கிறதுக்கு நாங்கள் ஐந்து லட்சம் பேர் கூடுவோம் சொன்னாங்க. எங்கே போச்சு?
அப்ப இது குன்றத்தையும் காப்பாத்துறது கிடையாது, குமரனையும் காப்பாத்துறது கிடையாதா?
இவங்க அரசியலுக்காண்டி பண்ண வேலை.
சரி.
முருகன் மலை, சிக்கந்தர் மலை பிரச்சனையை ஒட்டி ஏற்கனவே இவங்க நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை அனுமதி மறுத்தனால நீதிமன்றத்தில் போய் அனுமதி வாங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அப்போ இவங்க ஒரு பெரிய அளவில் மாநாடு போடணும். அப்போ அந்த மாநாடு நோக்கம் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு தேர்வு பண்ணி தான் அவங்க செய்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியும் மதச்சார்பற்ற கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு மதுரையில் இயங்குது. தொடர்ந்து மதுரை மக்கள்கிட்ட பகுதி வாரியாக அரசியல் பண்ணியிருக்கோம். என்ன அரசியல் பண்ணியிருக்கோம்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி எந்த வழியில வேணாலும் வருவாங்க. வட மாநிலங்களில் ராமரை கையில் எடுத்தாங்க, ராமனை கையில் எடுத்தாங்க, அதனால வடமாநில பெரிய கலவரமே ஏற்பட்டுச்சு.
ம் ம்
அதே நோக்கத்தோடு தான் தென் தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரையில் குன்றத்தை காக்கிறேன், குமரனை காக்கிறேன் முருகன் பக்தர் மாநாடு நடத்துறாங்க.
சரி,
இது ஒரு ஆபத்தான அரசியல் உண்டு பண்ணணும் தமிழ்நாட்டில்.
இது ஆர்எஸ்எஸ் ஓட சதி திட்டம்னு சொல்றீங்களா?
சதிதான், எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம்.
ஆ
மதுரை மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். பிரச்சார களத்தில் நானும் இருந்திருக்கேன். தொடர்ந்து இரண்டு மூன்று மாதங்களாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி அமைப்புகள் அங்கே என்ன நோக்கத்துக்காக கூடுறாங்கிறத நாங்கள் அப்பட்ட மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். நீங்கள் நயினார் நாகேந்திரன் வந்து பிஜேபியோட தலைவராக வந்ததுக்கு காரணம் என்னங்கிறீங்க? தென் மாவட்டங்கள் முக்குலத்தோர்கள், குறிப்பாக முக்குலத்தோர்களை வந்து கைய ஜாதி ஓட்டை கையகப்படுத்தணும் அப்படின்னா, ஏன்னா மேற்கு மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அதிக வாக்கு சதவீதத்தை சட்டமன்ற உறுப்பினர் கையெழுத்தாங்க.
ஜாதி ஓட்ட மையமா வச்சுதான். ஆ சரி.
தென் தமிழகத்தை பிடிக்க முடியல அவங்களால. இப்போ தென் தமிழகத்தை பிஜேபி வச்சு கையகப்படுத்தணும், சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி வாக்கு செய்து கூட்டணும் நோக்கத்துக்கு தான் இந்த மாதிரி அரசியல் அஜெண்டாவோட நீங்கள் இந்த மூன்று அமைச்சருக்கு போகணும், முன்னாள் அமைச்சர்கள், புரியுங்களா?
ம்
திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, திராவிட பாரம்பரியத்தை வந்தவங்க, குறிப்பாக புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து மோடியா லேடியான்னு கேட்டவங்க.
ஆமா.
அப்படி வழி வந்தவங்க இந்த மாநாட்டில் போய் உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்? சரண்டர் ஆயிட்டாங்க. அப்ப ஒரு திராவிட இயக்கத்தை, திராவிட பாரம்பரியத்தை அந்த மேடையில் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
சரி.
அதை ஏற்றுக்கிட்டு எப்படி நீங்க மேடையில் உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு மைக் கொடுக்கணும், நீங்க பேசணும், மேடைக்கு போகணும். செல்லூர் ராஜா இருக்கட்டும், அமைச்சர் ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், கடம்பூர் ராஜா இருக்கட்டும், மூன்று முன்னாள் அமைச்சர்களுக்கும் மைக் கொடுத்தாங்களா?
இல்லை.
ஏன் கொடுக்கல? அப்புறம் நீங்க மாநாட்டுக்கு போறீங்க. சாமானியன் ஒரு தொண்டன் அதிமுகல அவன் வீட்டு இல்லை நிகழ்ச்சிக்கு நீங்க போவீங்களா? இவ்வளோ போய் உட்காருவீங்களா? ஒரு ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் உட்காந்துருக்கீங்களா? அந்த மாதிரி சாமானிய ஒரு அதிமுக தொண்டன் சொத்த செத்த இறந்த வீட்டுக்கு நீங்க போவீங்களா? அவனுக்கு இல்லை நிகழ்ச்சிக்கு போவீங்களா? இவ்வளோ உட்காந்துருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு யார் இந்த செயல் திட்டத்தை கொடுக்குறது? ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, மேற்கு மாவட்டங்களும் வட மாவட்டங்களில் குறிப்பாக பெரும் முதலாளிகள், மார்வாடிகள், பெரும் முதலாளிகள் பணம் கொடுத்து கூட்டம் கூட்டம் தான் இது.
ம்
மக்கள் கூட்டமே கிடையாது, இது பிஜேபி நிர்வாகிகள் கூட்டம்.
இந்த மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க. அதில் அமீர் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஸோ ஒரு கேள்வி எழுந்தது, அமீருக்கும் முருகன் மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அவர் எதுக்கு நடத்தக்கூடாதுன்னு இதில் வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுந்தது.
ம் இல்லை இல்லை அந்த மனித சங்கிலியில் என்ன சொல்றோம்னா, மதச்சார்பற்ற மக்கள் கூட்டமைப்பு மதுரை, மதுரையில் இருக்கிற அனைத்து சமூகமும் சேர்ந்து முக்குலத்தோர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கோம். ஒரு கூட்டமைப்பு இருக்கு. அந்த கூட்டமைப்பு நடத்துது மனித சங்கிலி.
ம்
ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாட்டுக்கு தடை விதிக்கணும், முருகன் பேரில் இங்கே ஒரு வன்முறை தூண்டுறதுக்கு ஆர்எஸ்எஸ் போன்ற கட்சிகள் இயக்கங்கள் செய்ய போகிறாங்க, எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையின் அடிப்படையில் தான் அந்த மனித சங்கிலி. அதில் அமீர் கலந்துக்கிட்டு என்ன பிரச்சனை? அமீர் வந்து ஒரு தமிழராக இருக்கார், ஒரு தமிழ் திரைப்பட இயக்குனர், தமிழ் தேசியத்தை பேசுகிறவர். அவர் கலந்துக்கிட்டு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் அவர் இஸ்லாமியராக பார்க்குறீங்க? அவர் தமிழராக பாருங்க.
இங்கே இங்க என்ன சிக்கல்னா, விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து சனாதனத்தை வேறறுப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
ம்.
சனாதன சக்திகள் கையில வந்து தமிழ்நாடு போயிடக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில தான் இந்த மனித சங்கிலியா இருக்கட்டும், நாங்க நடத்தின வகுப்பு திருத்த சட்ட பேரணியா இருக்கட்டும் திருச்சியில, இதெல்லாம் சனாதன சக்திகள் வந்து தமிழகத்தில் வேரூன்றக்கூடாதுன்னு எண்ணத்தை செய்யற மொழிய இது அரசியலுக்காகவோ தேர்தலுக்காகவோ செய்யலை.
சரி சரி.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். விடுதலை சிறுத்தைகளுக்கு இங்க ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. என்ன காரணம்னா, அண்ணன் தம்பியா மாம மச்சானா இருக்கிற இந்த சமூகத்துக்குள்ள சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் ஊக்குவிக்கிற இயக்கமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற அமைப்புகள் இருக்கு, சங் பரிவார அமைப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர்ல எப்படி ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி இன்றைக்கு அங்க ஒரு பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணி துணை ராணுவத்துடைய பாதுகாப்போட இன்றைக்கும் கோவை அச்சத்தோட இருக்கு. அது மாதிரி மதுரை வந்துடக்கூடாதுன்னு பயம்தான் எங்களுக்கு ஒழிய மற்றபடி இது எந்த நோக்கம் கிடையாது.
நீங்க இதுல ஒரு ஒரு சொல்றதை பார்த்தா வந்து இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர்களா இருக்கட்டும், கிறிஸ்டின்ஸா இருக்கட்டும், இந்துஸ்களுக்கும் இடையே வந்து கலவரத்தை தூண்டுறதுக்கு தான் இந்த முருகன் மாநாடு நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
உண்மைதாங்கிறேன், கலவரத்தை உண்டு பண்றதுக்கு தான்.
ஆ
ஏனென்றால் நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்தனால காவல்துறை வந்து அங்க வர இருந்த யோகி, அந்த முதலமைச்சர் யோகி வர வந்துச்சு, நிப்பாட்டிட்டாங்க.
ஆ
ஏனென்றால் நாங்கள் என்ன சொன்னோம்னா, முருகன் பக்தர் மாநாடு யார் நடத்தணும்? முருகன் பக்தர் நடத்தணும், இல்லை மதுரை மக்கள் நடத்தணும். பிஜேபி நடத்துது, இந்து முன்னணி ஏன் நடத்துது? என்ன நோக்கம் இருக்கு உங்களுக்கு?
இல்ல இதுல ஒரு கேள்வி.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மதுரை வீரன் மாநாடு நடத்துவீங்களா?
ஆ இல்ல.
கருப்புசாமி மாநாடு நடத்துவீங்களா?
ம்.
பாண்டிசாமி மாநாடு நடத்துவீங்களா? சோனசாமி மாநாடு நடத்துவீங்களா? ஐயனாருக்கு மாநாடு நடத்துவீங்களா? சிறு சிறு தெய்வங்கள் குலதெய்வ வழிபாடு மாநாடு நடத்துவீங்களா?
தெய்வங்கள்.
ஏன் முருகன் மாநாடு நடத்துறீங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு இருக்கு? ஆறுபடை வீடையும் அந்த அரங்கத்துக்குள்ள வச்சுக்கிட்டு சாமானிய கிராமத்து அப்ராணி மக்களை கொண்டு வந்து குமிக்கிறது. இன்னைக்கு இயல்பாகவே நீங்க தென் மாவட்டம்னா கடவுள் நம்பிக்கை உள்ள சமூகம் தான்.
ஆமா ஆமா.
எல்லா மக்களுமே, எல்லா சமூகத்தில் உள்ள மக்களும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அந்த மக்களுடைய மூளையை செலவு செய்யறதுக்கு ஆறுபடை வீடையும் ஒரு இடத்த வச்சிருக்கான் அப்படின்ட்டு இன்ஸ்டாகிராமு
மக்களை தூண்டி விடுறாங்கன்றீங்களா? மக்களை வந்து தூ ஆ
தூண்டி தான் விட்டாங்க. தூண்டி விட்டு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, சமூக ஊடகங்களில் தினந்தோறும் ஒரு நாலு பேர் பரப்பிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது வைரல் ஆகிட்டே இருக்கும். அது நோக்கம் என்ன? நீங்கள் வந்து மக்களை வந்து திசை திருப்புவது.
ஒரு கேள்வி வந்து பவன் கல்யாண் அவர்கள் கேட்டிருந்தாரு. முருகனை வந்துட்டு நீங்க முருகன் மாநாட்டை நீங்க இப்படி பேசுறீங்களே, மத மத மற்ற மதத்துல வந்து மற்ற கடவுள்களுக்கு மாநாடு வச்சிருந்தா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொன்னேன் பவன் கல்யாணுக்கு, கருப்பு சாமிக்கு மாநாடு சொல்லுங்கிற இந்து முன்னணிய. பவன் கல்யாணி அவர்களே, இந்து முன்னணி கருப்பு சாமிக்கு மாநாடு நடத்துமா? சரிங்க, இந்து முன்னணி மாநாடுங்க, தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் முருகனுக்குன்னு சொல்லி அந்த மாநாடுல தீர்மானம் போட்டாங்களா? போட்டுருக்காங்களா?
இல்ல இல்ல போடல.
ஆ, ஏன் போடல?
ம்
என்ன காரணம்? முருக பக்தர் மாநாடு தானே, முருகன் தமிழ் கடவுள் தானே, தமிழ் கடவுளுக்கு தமிழில் தான் அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி ஏன் தீர்மானம் போடலை?
ம்
என்ன காரணம்? அப்போ உங்க நோக்கம் வந்து முருகனை காப்பாற்றுவதற்காகவோ முருகனுடைய புகழ் பாடுவதற்காக இல்லை, உங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய அரசியல் செய்வதற்காக தென் மாவட்டத்தில் உங்களை வேரூன்றதுக்காக இந்த செய்றீங்க.
சரி, தென் மாவட்டத்துல இவங்க வேறு வேறுன்றதுக்காக போய் போயிடுறாங்க. மக்கள் வந்து வந்துருவாங்களா?
வரலையே, வரலங்க.
ஆ
மதுரை மக்கள் வரவே இல்லையே. நீங்கள் இந்த மாநாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு டேட்டாவோட தரேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டம் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இங்கிருந்து வந்தாங்க. அதே மாதிரி வட மாவட்டங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இப்படி தான் வந்தாங்க ஒழிய மதுரையிலேருந்து வரலங்க, திருச்சியிலேருந்து வரலங்க, பழனிலேருந்து வரலங்க. நீங்கள் மாநாடுத்துற இடம் இருக்குல்ல, அங்கே நீ ஒரு ப ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூப்பிட்டு இருந்தா மதுரையில் ஐம்பதாயிரம் வந்தான்னு சொல்லணும்ல.
ஆ ம்
ஐயாயிரம் பேர் மதுரை இல்லையே, எண்ணிக்கையில் ஐயாயிரம் பேர் மதுரைக்காரங்க கிடையாது. நீங்கள் எடுத்த வீடியோ எடுத்து பாருங்க.
பாண்டி கோயிலுக்கு போற கூட்டம் கூட இதுக்கு வரல அப்படின்னு சொல்றீங்களா?
வரல வரல.
ஆ ஆ
ஏங்க, மதுரை தென் மாவட்டங்களை குலதெய்வ வழிபாடு கொண்ட, கடவுள் வழிபாடு கொண்ட மக்கள், சிறு தெய்வ வழிபாடு மக்கள். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் தாய்மங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் இருக்கு, நீங்கள் எத்தனையோ சுற்று பாண்டி கோயில் இருக்கு, கொல்லக்குடி கருப்பாய் கோயில் இருக்கு, சுற்றியும் கோயில்கள் இருக்கு. ஆனால் ஏன் முருகனை சொல்லி அரசியல் செய்கிறார்கள்? எச்சரிக்கை இருக்க விட மக்கள் இருக்கான், எச்சரிக்கை விட மக்கள் இருக்கான். நீங்கள் மதுரை மக்களை ஏமாற்ற முடியாது. இந்த மாநாடு அவங்க வெளியே இருந்து ஒரு கூட்டத்தை காட்டிருக்காங்க ஒழிய மதுரைக்குள்ள எந்த சலசலப்பும் கிடையாது. அந் அந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்றைய தினம் சாமானிய மக்கள் அவங்க வேலையை பார்த்தா தான் ஒழிய இந்த மாநாட்டில் கலந்துக்கல யாரும்.
பெரிய ஒரு கேள்வி, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
ம்
என்னன்னா வந்து இந்து முன்னணின்னு ஏன் சொல்ற, இந்திய முன்னணின்னு சொல்ல வேண்டியதானே, அதுல எதுக்கு இந்துவை கொண்டு வந்து வைக்கிற, தமிழன் ஏன் சொல்ல மாட்ற அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய பார்வையிலேருந்து கேட்பார். ஏன்னா வந்து இன்றைக்கு அவர் தான் தமிழ் கடவுள் முருகன் சொன்னார், முப்பாட்டன் முருகன் சொன்னார்.
முப்பாட்டன். ஆ
இன்றைக்கு ஒரு இந்து முன்னணி, ஒரு மதவாத சக்திகள் முருகனை கையில் தூக்கிட்டு இருக்காங்க. அதை கண்டிக்க மாட்டுறாரு பெரிய அளவில்.
ம் ம்
மேம்போக்கு அதை கண்டிக்கிறா ஒழிய அதை பெரிய அளவில் கண்டிக்க மாட்டுறாரு. ஏன்னா முருகன் பேரை சொல்லி இங்கே ஒரு வன்முறை தூண்டுறதுக்கு ஆர்எஸ்எஸ் செயல் திட்டத்தோடு இருக்குங்கிறத விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் தான் கேட்குறேன்ல, நீங்கள் முருகன் மாநாடு நடத்துறீங்கல்ல, கருப்பு சாமிக்கு மாநாடு போட முடியுமா? ஐயனாருக்கு மாநாடு போடுவீங்களா? சோனச்சாமிக்கு மாநாடு போடுவீங்களா? மதுரை வீரனுக்கு மாநாடு போடுவீங்களா? நான் கேட்குறேன், உங்களால் போட முடியுமா? முடியாது. நீங்கள் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கே உங்களால் தீர்மானம் போட முடியல.
தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி அப்புறம் நீ எப்படி இந்த மக்களை பாதுகாக்க போறீங்க? தமிழர்களுக்கான உரிமையை எப்படி சொல்லி போறீங்க?
சரி, மாநாடு நடந்துருச்சு. மாநாடுல எல்லாருமே எல்லாருமே அவங்களோட கருத்தெல்லாம் சொன்னாங்க. மாநாடு தொடர்ந்து பேசினாங்க. முருகன் ஆராதனைகள் ஓடினது, முருகன் பாடல்கள் ஓடினது, அரோகரார் சொல்லும்போது எல்லாரும் கையை தூக்கி கோஷம் விட்டாங்க, எல்லாமே நடந்தது. இதுக்கப்புறம் பிஜேபி என்ன பண்ண போகுது?
ஒன்றுமே பண்ண முடியாது தமிழ்நாட்டில்.
ம்
ஏன்னா வந்து மதுரை ஆதீனமே அந்த மாநாட்டுக்கு வரல. நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு மடாதிபதி, ஒரு சைவ மடாதிபதி, தமிழ் வழிபாட்டுடைய சைவத்தோடு இருக்க மடாதிபதி அந்த மாநாட்டுக்கு வராததுக்கான பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா இயல்பாகவே இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் பிராமணர்களாக தூக்கி பிடிப்பாங்க, பிராமணர்களாக தூக்கி பிடிப்பாங்க. அப்போ பிராமண மடாதிபதிகளை கூப்பிடும்போது சைவ மடாதிபதிகளை கூப்பிடல. இந்த மாநாட்டுக்கு ஒரு பெரிய சிக்கல், சைவ மடாதிபதிகள் கூப்பிடல.
ஸோ இதுக்குள்ளேயும் வந்துட்டு அந்த ஏற்றத்தாழ்வு.
ஏற்றத்தாழ்வு, மடாதிபதிகளுடைய ஏற்றத்தாழ்வு முறை இருக்கு. நீங்க பிராமண மடாதிபதி கூப்பிடுறீங்க, சைவ மடாதிபதியை கூப்பிடல. தமிழ் கடவுள் முருகன் தானே. அப்ப தமிழ் கடவுள் முருகனுக்காக தொடர்ந்து சைவ வைவ சைவ மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை ஏன் கூப்பிடல? அந்த மடாதிபதியை ஏன் கூப்பிடல? ரெண்டாவது, தென் தமிழகத்தில் இப்படி ஒரு மாநாடு நடத்தி தன்னை ஒரு அடையாளப்படுத்த வேண்டும் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு இருக்கு.
சரி,
ஏன்னா அவர் வந்துட்டு அவர் பொறுப்பேற்றிருக்காரு. பொறுப்பேற்ற உடனே வந்து நம்ம ஒரு மாநாடு நடத்தி நம்ம அடையாளப்படுத்திக்க நினைச்சாரு. அந்த வேலையை வந்து மறைமுகமாக இந்து முன்னணி செஞ்சு கொடுத்தார். இதான் உண்மை.
தொடர்ந்து மக்களுக்கு நிறைய கருத்துக்கள் எடுத்து சொல்வோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.